வணக்கம், Freedom News. கும்பகோணத்தில் வரும் பத்தாம் தேதி வணிக வளாகம் ஏலம் விடப்படுவது பத்திரிகை வாயிலாக விளம்பர அறிவிப்பாக வெளியிடப்பட்டது. இது தமிழக அரசின் ஆணைக்கு எதிரானது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு இந்த வணிக வளாக ஏலத்தில் கொடுக்கப்பட வேண்டும் என்கிறார் திரு சுந்தர விமல்நாதன் அவர்கள். ஆனால் இது குறித்து கும்பகோணம் மாநகராட்சி ஆணையரிடம் விசாரித்த போது இது ரூரலுக்கு மட்டும்தான் பொருந்தும் என்றார். தஞ்சை மாவட்ட ஆட்சி தலைவர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இன்று அக்டோபர் நாலாம் தேதி மாற்றுத்திறனாளிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்று தங்கள் குறைகளை தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற தஞ்சை மாவட்ட கிராமப்புற நுகர்வோர் பாதுகாப்பு இயக்க தலைவர் திரு சுந்தர விமல்நாதன் பங்கேற்று பேசுகையில், கும்பகோணம் மாநகராட்சி வணிக வளாக ஏலம் தமிழக அரசின் சட்ட திட்டத்திற்கு புறம்பாக ஏலம் விடப்படுவதாகவும், இதை மாற்றி மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு அறிவித்து ஏலம் விடம் விட வேண்டும் என்று குற்றம் சாட்டினார். மேலும் அவர் கூறுகையில், தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட வணிக வளாக ஏலம் குறித்து பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நாளிதழில் விளம்பர செய்தியாக வெளியிடப்பட்டது. இதில் மாநகராட்சி ஆணையரால் வெளியிடப்பட்ட இந்த டெண்டர் அறிவிப்பு மாற்றுத்திறனாளிகள் உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் தமிழ்நாடு அரசின் ஊரக வளர்ச்சி அரசாணை எண் எண்பத்தி இரண்டு நாள் பதிமூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு எதிரானது என்றும், கும்பகோணம் மாநகராட்சி ஆணையரின் தன்னிச்சையான தவறான விளம்பர அறிவிப்பு முற்றிலுமாக விலக்கி கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய உரிமையான ஐந்து சதவீத இட ஒதுக்கீடு தவறாமல் தகுதியான மாற்றுத்திறனாளிகளுக்கு இட ஒதுக்கீடு போக மீதமுள்ள இடத்தை ஏலம் விட வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சம வாய்ப்பு வழங்கப்படாமல், அரசாணை சரிவர பின்பற்றப்படாமல், மாநகராட்சியால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாளிதழில் ஏல விளம்பரம் செய்த கும்பகோணம் மாநகராட்சி ஆணையர் மீது துறை ரீதியாக ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிய ஐந்து சதவீத இட ஒதுக்கீட்டை உறுதிப்படுத்திய பின்னரே மேற்கண்ட வணிக வளாக முன் ஏலம் மற்றும் முன் ஒப்பந்த புள்ளி விவரங்கள் திருத்தி உடனடியாக வெளியிட வேண்டும் என்றும் திரு சுந்தர விமல்நாதன் தெரிவித்தார். மேலும் இப்பிரச்சனை குறித்து திரு சுந்தர விமல்நாதன் மாவட்ட ஆட்சியர் முதல் மாநில தலைமை நிர்வாக அதிகாரி வரை கோரிக்கைகளை அனுப்பியுள்ளார். அத்துடன் கும்பகோணத்தில் கடந்த வாரம் சர் ஆட்சியர் அவர்கள் தலைமையில் நடந்த மாற்றுத்திறனாளிகள் கூட்டத்திலும் இதே கருத்தை திரு சுந்தர விமல்நாதன் வலியுறுத்தி பேசினார். இது குறித்து கும்பகோணம் மாநகராட்சி ஆணையர் திரு லக்ஷ்மண் அவர்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டபோது, இந்த இட ஒதுக்கீடு சட்டம் ரூரல் பகுதிகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்றார். மேலும் அதுவும் இருபது கடைகளுக்கு மேல் ஏலம் விட்டால்தான் இட ஒதுக்கீடு பின்பற்ற முடியும். கும்பகோணம் மாநகராட்சி வணிக வளாகத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக விடப்பட இருப்பதாக கும்பகோணம் மாநகராட்சி ஆணையர் தெரிவித்தார்.